மீடியா உங்கள் கனவா படிக்கும் அனைவருக்கும் இன்டர்ன்ஷிப் பிளேஸ்மெண்ட் அசிஸ்டன்ஸ் பாண்டே ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசம் ஷார்ட் டேர்ம் கோர்ஸில் உடனே சேர செவன் உடல் மற்றும் மனம் அமைதி பெற இணைவோம் அன்னையுடன் முத்திரை வகுப்பில் இடம் கடையநல்லூர் தாலுகா காசி தர்மம் தென்காசி மாவட்டம் தொடர்புக்கு தொண்ணூத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபது பதினொன்னு பதினாறு சார் இந்த இப்போ படப்பிடிப்பு வந்துருக்கீங்களா ஊருக்கு எதுக்காக இல்ல பைசன் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு சென்னைக்கு ஒன் மந்தா போயிட்டு இருக்கு இன்னொரு மாதம் ஷூட் இருக்கு வாழைப்பெரிய இருக்கு சினிமா ரொம்ப ஆரோக்கியமாக தான் இருக்கு நல்ல விஷயமா தான் இருக்கு

இருக்கு உண்மை சமங்களும் இருக்கு புனையப்பட்ட உத்தரவு மக்கள் மத்தியில எப்படி சார் எல்லா வீட்லயும் கோயில் சாமி போட்டோ புகைப்படம் இருக்கு பூஜை அறை இருக்கு ஆனா அந்த கோயிலுக்கு போய் கும்பிடுறது கம்மியாகல அது மாதிரி தான் சினிமா வந்து மக்களா சேர்ந்து கூடி பாக்குறது வந்து எப்போவுமே மாறாது அதனால வந்து ஓடிடி அப்படிங்கிறது வந்து லைப்ரரி மாதிரி நீங்க வந்து பார்த்த படத்தையும் திருப்பி திருப்பி பாப்பாங்க பார்க்காத படத்தையும் பார்ப்பாங்க புக்ஸ் படிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அதுனால வந்து ஓடிடி அது பாதுபாட்டுல இருக்கும் சினிமா அது தியேட்டர் எப்பவுமே தியேட்டரோட மக்கள் கூட்டமா நின்று பார்க்க சினிமானாலே கூட்டமா பாக்குறதுதான் அப்படிங்கறனால வந்து தேட்டரோட மவுஸ் குறையாது விழிப்புணர்வு காணாதான் இப்படி இது படங்களை எதுவும் எடுக்க வாய்ப்பு இருக்காங்க என்ன சொல்றது இது அடிப்படையாகவே நிறைய மாற்றங்கள் தேவைப்படுது நிறைய புரிந்துகள் தேவைப்படுது நிறைய யங்ஸ்டர்ஸ் இளைஞர்களுக்குள்ளேயே பெரிய டிஸ்கஷன் தேவைப்படுது ஆர்ட்ஃபார்ம் ஃபார்ம் அது அதை நோக்கி தான் வந்து ஃபார்ம் நடத்துறதுக்கான தேவை எங்கே இருக்குது ஏன்னா இது உடனே மாற்ற முடியாது ஏன்னா இது காலகாலமாக புரையோடி போயிருக்கு காலகாலமாக வந்து மனசுக்குள்ளே ஆழமாக தங்கி இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கும்போது அது அது ரொம்பவே மெனக்கெட்டு சேஞ்ச் பண்ண வேண்டிய தேவை இருக்குது உடனே ஒரு நாளில் மாற்ற முடியாது மாற்ற முடியாத மாதிரி சூழ்நிலை இல்லைது ஏன்னா அது உளவியலாக பெரிய மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு நம்ம சாதாரணமாக சொல்கிறோம் அது அது ஒரு ஒரு ஃபேக்ட் மாதிரி சொல்கிறோம் உடனே ஒரு சட்டம் போட்டால் திட்டம் மொட்டா மாற்றி அப்படிப்பட்டிருக்கோம் அப்படிலாம் முடியாது ஏன்னா அது உளவியலாக ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு புரியல ஜாதி இருக்குது அப்படிங்கும்போது நம்ம வந்து அது ரொம்ப எல்லாரும் சேர்ந்து ரொம்ப நுணுக்கமாக ஒரு ஆர்ட்ஃபார்ம்லேயும் சரி அரசியல் சரி எல்லா விஷயம் எல்லா தளங்கள்லேயும் சேர்ந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வேலை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படி அப்படி பண்ணால் தான் அடுத்த தலைமுறையாவது குறைந்தபட்ச ஒரு